வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்று ஒரு ஜோதிட தகவல். ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு இரண்டாம் இடம் என்பது கல்வியை தரக்கூடிய ஸ்தானம், பண வரவினை தரக்கூடிய ஸ்தானம், வாழ்க்கை குடும்ப நலத்தை தரக்கூடிய ஸ்தானம், பேச்சு திறமையை தரக்கூடிய ஸ்தானமாகும். அது சுபஸ்தானமாகும். அந்த சுபஸ்தானமாகிய அந்த இரண்டாம் இடத்திற்கு அதிபதி பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம் என்ற சுபஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கல்வி, மதம், பயிற்சி, பிறருக்கு வழிகாட்டுதல், கற்பித்தல் மற்றும் எழுத்துத்துறை ஆகியவற்றிலே அவர்கள் வாழ்க்கையிலே சிறப்படைவார்கள் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகின்றது. அதாவது இரண்டாம் இடத்திற்கு அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருந்தார். அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு இரண்டாம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கல்வியில் சிறப்பு கிடைக்கும், மதம் சம்பந்தமான விஷயங்களிலே சிறப்படைவார், பயிற்சியிலே சிறப்படைவார், பிறருக்கு வழிகாட்டுதலிலே சிறப்பு பெறுவார், கற்பித்தலிலே சிறப்பு பெறுவார் மற்றும் எழுத்துத்துறையிலும் அவர் சிறப்படைவார். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு இரண்டாம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கல்வி, மதம், பயிற்சி, பிறருக்கு வழிகாட்டுதல், கற்பித்தல் மற்றும் எழுத்து ஆகிய துறைகளிலே அவருக்கு சிறப்புகள் கிடைக்கும் வாழ்க்கையிலே. அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு இரண்டாம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் அந்த மிதுனம் லக்னத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தில் கும்பத்தில் இருந்தால், அதாவது ஒருவர் கும்ப ராசியிலும் மிதுனம் லக்னத்திலும் பிறந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு இரண்டாம் இடத்துக்குரியவன் ஒன்பதாம் இடத்தில் இருக்க அந்த ஜாதகருக்கு கல்வி, மதம், பயிற்சி, பிறருக்கு வழிகாட்டுதல், கற்பித்தல் மற்றும் எழுத்து ஆகிய துறைகளிலே அவர்களுக்கு வாழ்க்கையிலே சிறப்புகள் வந்து சேரும். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த கடகம் லக்னத்திற்கு ஒன்பதாம் இடமாகிய மீனத்தில் இருந்தால், அதாவது ஒருவர் பங்குனி மாதத்திலே கடகம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு அந்த லக்னத்திற்கு 2ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் 9ஆம் இடத்தில் இருக்க அந்த ஜாதகருக்கு கல்வி, மதம், பயிற்சி, பிறருக்கு வழிகாட்டுதல், கற்பித்தல் மற்றும் எழுத்து ஆகிய துறைகளிலே அவர்களுக்கு வாழ்க்கையிலே சிறப்புகள் வந்து சேரும். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு 2ஆம் இடமாகிய கன்னிக்கதிபதியாகிய புத பகவான் அந்த சிம்மம் லக்னத்திலிருந்து 9ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கல்வி, மதம், பயிற்சி, வழிகாட்டுதல், பிறருக்கு வழிகாட்டுதல், கற்பித்தல் மற்றும் எழுத்துத்துறை ஆகியவற்றிலே அந்த ஜாதகருக்கு சிறப்புகள் வந்து சேரும். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு 2ஆம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த கன்னி லக்னத்திலிருந்து 9ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கல்வி, மதம், பயிற்சி, பிறருக்கு வழிகாட்டுதல், கற்பித்தல் மற்றும் எழுத்து ஆகிய துறைகளிலே அந்த ஜாதகருக்கு சிறப்புகள் வந்து சேரும் வாழ்க்கையிலே. அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு 2ஆம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த துலாம் லக்னத்திலிருந்து 9ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கல்வி, மதம், பயிற்சி, பிறருக்கு வழிகாட்டுதல், கற்பித்தல் மற்றும் எழுத்து ஆகிய துறைகளிலே அந்த ஜாதகருக்கு சிறப்புகள் வந்தடையும். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 2ஆம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திலிருந்து 9ஆம் இடத்தில் இருந்தால் அது அவருக்கு உச்ச வீடாகும். அவ்வாறு 2ஆம் இடத்துக்கு அதிபதியாகிய குரு பகவான் 9ஆம் இடத்தில் இருக்க பிறந்த விருச்சிகம் லக்னத்திலே பிறந்த அன்பருக்கு கல்வி, மதம், பயிற்சி, பிறருக்கு வழிகாட்டுதல், கற்பித்தல் மற்றும் எழுத்து ஆகிய துறைகளிலே அந்த ஜாதகருக்கு சிறப்புகள் வந்து சேரும். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு 2ஆம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த தனுசு லக்னத்திலிருந்து 9ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கல்வி, மதம், பயிற்சி, பிறருக்கு வழிகாட்டுதல், கற்பித்தல் மற்றும் எழுத்து ஆகிய துறைகளிலே அந்த ஜாதகருக்கு சிறப்புகள் வந்து சேரும். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு 2ஆம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த மகரம் லக்னத்திலிருந்து 9ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கல்வி, மதம், பயிற்சி, பிறருக்கு வழிகாட்டுதல், கற்பித்தல் மற்றும் எழுத்து ஆகிய துறைகளிலே அந்த ஜாதகருக்கு சிறப்புகள் வந்து சேரும். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு 2ஆம் இடம் மீனம். அந்த மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். ஆகவே கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு 2ஆம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய அந்த குரு பகவான் அந்த கும்பம் லக்னத்திலிருந்து 9ஆம் இடமாகிய துலாத்தில் இருந்தால், கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 9ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கல்வியிலே சிறப்பு வந்து சேரும். மதம் விஷயங்களிலே, மதம் சம்பந்தமான விஷயங்களிலே சிறப்புகள் வந்து சேரும். பயிற்சி விஷயங்களிலே சிறப்புகள் வந்து சேரும். பிறருக்கு வழிகாட்டுதலிலே, கற்பித்தலிலே, எழுத்துத்துறையிலே அவருக்கு வாழ்க்கையிலே சிறப்புகள் வந்து சேரும். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு 2ஆம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான், மீனம் லக்னத்திற்கு 2ஆம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த மீனம் லக்னத்திலிருந்து 9ஆம் இடமாகிய விருச்சிகத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கல்வியில் சிறப்பு, மதம் சம்பந்தமான விஷயங்களிலே சிறப்பு, பயிற்சி கொடுப்பதிலும் பயிற்சி எடுப்பதிலும் சிறப்புகள், பிறருக்கு வழிகாட்டுதலிலே சிறந்தவராக விளங்குவார், கற்பித்தலிலே சிறப்படைவார் மற்றும் எழுத்துத்துறையிலே சிறப்படைவார். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே சுபஸ்தானமாகிய லக்னத்திற்கு இரண்டாம் இடத்துக்கு அதிபதி சுபஸ்தானமாகிய லக்னத்திற்கு 9ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு கல்வி, மதம், பயிற்சி, பிறருக்கு வழிகாட்டுதல், கற்பித்தல் மற்றும் எழுத்துத்துறை ஆகியவற்றிலே அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையிலே சிறப்புகள் வந்து சேரும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.